இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆள்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆயிரம் ஆயிரம் ஆசைகளுடனும் கனவுகளுடனும் அந்த அலங்கரிக்கப்பட்ட படுக்கை அறைக்குள் சென்றேன். பதின் பருவத்தில் உடலுறவு பற்றி என்னுடைய தோழிகள் வட்டத்தில் நாங்கள் பேசிக்கொண்டதும், பாலியல் தொடர்பான வீடியோக்களை அவர்கள் கட்டாயப்படுத்தியதால் ரகசியமாக பார்த்து உடலுறவுக்காக நான் ஏங்கியதும் என்னுடைய கண்கள் முன்பு வந்து போயின. கையில் வெள்ளி பால் சொம்புடன் தலையை குனிந்தபடி அறைக்குள் மெதுவாக சென்றேன். அங்கு எனக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. அது மிகப்பெரிய ஏமாற்றம் என்றுதான் சொல்ல வேண்டும். என்னை கட்டி அணைத்து முத்தமழை பொழிந்து விடிய விடிய கண்ணுறக்கம் பாராமல் காமத்தில் ரசனையுடன் ஈடுபடுவார் என்றெல்லாம் நினைத்து கொண்டிருந்தேன். ஆனால் அறைக்குள் நான் வருவதற்கு முன்பே அவர் நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தார். நான் 30 வயது நிரம்பிய கன்னி. அவர் ஏன் இப்படி முதலிரவில் செய்தார் என்று எனக்கு எதுவுமே புரியவில்லை. கல்லூரி நாட்களிலும் பணிபுரிந்த இடங்களிலும் என்னுடைய சக தோழிகளெல்லாம் தங்களுக்கு பிடித்த துணையை தேடிக்கொண்டு அவர்களின் தோளில் சாய்ந்து கொண்டு கரத்தை பற்றி கொண்டு மிடுக்காக நடப்பதை பார்த்தால் எனக்கு பொறாமையாக இருக்கும். எனக்கும் இப்படி ஒரு துணை கிடைக்க வேண்டும் என்கின்ற ஆசையும் ஏக்கமும் என்னுள் பீறிட்டு கிளம்பும். எங்களுடைய குடும்பம் ரொம்பவே பெரிது. இருந்தாலும் நான் தனியாகவே உணர்ந்தேன். இத்தனை ஆண்டுகளாய் நான் அனுபவித்த தனிமையை போக்க, நான் சேமித்து வைத்திருக்கக்கூடிய அன்பையெல்லாம் வெளிப்படுத்த ஒரு நல்ல ஆண் துணையை தேடிக்கொண்டிருந்தது என்னுடைய மனம். நான் சற்று குண்டாக இருப்பேன். நான் குண்டாக இருப்பதனால் எனக்கு திருமணம் தள்ளி போயிற்றா? என்னை எவரும் மணந்து கொள்ள மாட்டார்களா? என்னுடைய பெண்மை அர்த்தமற்று போய்விடுமா? இப்படியெல்லாம் அடிக்கடி விடை தெரியா கேள்விகளாக என்னுடைய மனதிற்குள் பயத்துடன் ஓடிக்கொண்டிருக்கும். என்னுடைய 30வது வயதில் இதற்கெல்லாம் விடை கிடைத்தது. எப்படியோ என்னையும் திருமணம் செய்து கொள்ள ஒருவர் வந்தார். என்னை பெண் பார்க்க வந்தபோதே என்னுடைய மனதில் இருக்கக்கூடிய ஆசைகளை எல்லாம் அவரிடம் கொட்டி தீர்த்து விட வேண்டும் என்று எண்ணத்தில் அவரிடம் பேச சென்றேன். ஆனால் அவர் நான் பேசுவதையெல்லாம் சரியாக கவனிக்கவில்லை. சரியாக பதில் கூட பேசவில்லை. ஒரே பதற்றமாகவே இருந்தார். நான் பேச பேச எல்லாவற்றிற்கும் தலை குனிந்தபடி ம் ம் என்று மட்டும் சொன்னார். இந்த காலத்தில் ஆண்கள்தான் பெண்களைக் கண்டு வெட்கப்படுகிறார்கள். இதில் என்னுடைய வருங்கால கணவர் மட்டும் என்ன விதிவிலக்கா என்று எனக்குள் நானே சமாதானப்படுத்தி கொண்டேன். இறுதியாக நான் இத்தனை ஆண்டுகளாய் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அந்த நாளும் வந்தது. அனைவருடைய ஆசியுடனும் நல்லபடியாக எங்களுடைய திருமணமும் நடந்தது. ஆனால் முதலிரவில் அவர் ஏன் இப்படி செய்தார், என்ன நடந்தது என்று எனக்கு எதுவுமே புரியவில்லை. அடுத்த நாள் நான் இது பற்றி அவரிடம் கேட்டபோது, திருமண நாளன்று புகை மண்டலத்தில் அதிக நேரம் இருந்ததால் உடல்நிலை சரியில்லாமல் போய்விட்டது என்று மழுப்பிவிட்டார். அதன் பிறகு எங்களுடைய இரண்டாவது இரவு, மூன்றாவது இரவு என எல்லாமே இப்படிதான் முடிந்தது. சற்று தைரியத்தை வரவழைத்து கொண்டு என்னுடைய மாமியாரிடம் இது பற்றி கேட்டேன். அவனுக்கு கூச்ச சுபாவம். சிறு வயதிலிருந்தே பெண்களிடம் பேச தயங்குவான். படித்ததெல்லாம் ஆண்கள் பள்ளியில். அக்கா தங்கைன்னு யாருமே இல்லை. போக போக சரியாயிடுவான் என்று மிக சாதாரணமாக சொன்னார். கேட்பதற்கு கொஞ்சம் ஆறுதலாக இருந்தாலும் என்னுடைய மனதிற்குள் நெருடலாகவே இருந்தது.
நாளுக்கு நாள் என்னுடைய எதிர்பார்ப்பு உடைபட்டு கொண்டே வருவதை என்னால் உணர முடிந்தது. காமம் மட்டுமே முக்கியம் என்று நான் நினைக்கவில்லை. ஆனால் அவர் என்னிடம் அன்பாக முகம் கொடுத்து கூட பேசியது இல்லை. என் கையை கூட வாஞ்சையாக பிடித்ததில்லை. தன்னுடன் வேலை பார்க்கக்கூடிய பெண் ஒருத்தி தன்னுடைய ஆடையை சற்று சரி செய்தாலே ஆசையுடன் பார்க்கின்ற ஆண்களுக்கு மத்தியில் தான் தாலி கட்டிய மனைவி உடை மாற்றும்போது கூட அவர் கண்டுகொள்ளவில்லை. இதையெல்லாம் யாரிடம் போய் சொல்லுவது என்று தெரியாமல் நான் தவித்தேன். என்னை கரை சேர்த்து விட்டோம் என்கின்ற நம்பிக்கையில் என்னுடைய பெற்றோர்களும் உடன் பிறந்தோரும் நிம்மதியாக இருக்க அவர்களிடம் இதையெல்லாம் சொல்லக்கூடாது என்று முடிவு செய்தேன். ஒருவேளை அவரை கட்டாயப்படுத்தி திருமணம் செய்து விட்டார்களோ, இல்லை நான் சற்று குண்டாக இருப்பதுதான் அவருக்கு பிடிக்கவில்லையோ என்று மீண்டும் மீண்டும் எனக்குள் பல கேள்விகள் எழுந்தன. இதை எப்படியாவது முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று நான் உறுதி பூண்டேன். அன்று அவருக்கு விடுமுறை, வீட்டில் இருந்தார். என்னுடைய மாமியாரும் மாமனாரும் ஒரு திருமண விழாவுக்கு சென்றிருந்தனர். இதை விட்டால் வேறு வாய்ப்பு கிடைக்காது என்கின்ற எண்ணத்தில் அவரிடம் போனேன். அவர் லுங்கி கட்டிக்கொண்டு படுக்கையின் மீது அமர்ந்து கொண்டு தன்னுடைய லேப்டாப்பில் மூழ்கியிருந்தார். நான் அரைக்கதவை சாத்தி தாழ்பால் போடுவதை பார்த்து அவர் பதறிப்போய் எழுந்தார். நான் அவரிடம் நிதானமாக, என்னை உங்களுக்கு பிடிக்கலையா? நமக்கு முதலிரவு கூட இன்னும் நடக்கலை, அது கூட பரவாயில்லை, என்கிட்ட நீங்கள் சரியாக பேசுகிறதே இல்லை, உங்கள் பிரச்சனை தான் என்ன என்று கேட்டேன். அவர் அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை என்று மழுப்ப எனக்கு திடீரென்று ஓர் எண்ணம் தோன்றியது. அவரை வலுக்கட்டாயமாக படுக்கையில் தள்ளி அவரை அணைத்தேன். அப்போதுதான் தெரிந்தது அவருக்கு ஆண்மை இல்லை என்று. இதை சொல்வதற்கு பெண்ணான எனக்கு கூச்சமாக இருந்தாலும் பெண்களுக்கும் உணர்ச்சிகள் உண்டு என அனைவரும் அறிவதற்காக இதை கூறுகிறேன். முதன் முதலில் ஒரு ஆணை தீண்டப் போகிறேன். என்னுடைய கரம் பட்டதும் அவருடைய ஆண்மை வீறு கொண்டு எழும், என்னுடைய பெண்மை முழுதாய் மலரும் என்கின்ற எண்ணற்ற கற்பனையில் இருந்த எனக்கு அவருக்கு இப்படி ஆண்மை இல்லாததைக் கண்டு நான் சாக்காகி போனேன். தோழிகள் பலர் சொல்ல கேட்டும் பல வீடியோக்கள் பார்த்தும் எனக்கு பொங்கி வந்த என்னுடைய உணர்ச்சிகள் அவரை கட்டி அணைத்ததும் எல்லாமே புஸ்வானமாகி போனது. என்னுடைய மனதில் மீண்டும் குழப்பம். நான் அவரை தீண்டியதில் உண்மை வெளியான அதிர்ச்சியில் அவர் கூனிக்குறுகி போனார். அதன் பிறகு மெல்ல மெல்ல உண்மை வெளிவர தொடங்கியது. அவர் திருமண வாழ்விற்கு தகுதியற்றவர், ஆண்மையற்றவர் என்பது எங்களுடைய திருமணத்திற்கு முன்பே அவருக்கும் அவருடைய குடும்பத்துக்கும் தெரிந்து இருக்கிறது. ஒட்டுமொத்த குடும்பமும் சேர்ந்து என்னை ஏமாற்றிவிட்டது. ஒரு பெண்ணிடம் சிறு குறை இருந்தாலும் அதை பூதக்கண்ணாடி கொண்டு பார்த்து அவளை தண்டிக்கும் இந்த சமூகம் ஒரு ஆணின் பெரிய குறைக்கும் பெண்ணையே தண்டிக்கிறது. இது வெளியே தெரிந்தால் நம்முடைய குடும்பத்துக்கு தான் அவமானம் என்றனர் என்னுடைய கணவனின் குடும்பத்தினர். உன்னுடைய விதி அவ்வளவுதான், என்ன செய்ய என வருந்தினர் என்னுடைய குடும்பத்தினர். ஒரு குழந்தையை தத்து எடுத்து வளர்த்து கொள்ளலாமே, உடல் சுகம் மட்டுமா வாழ்க்கை என அறிவுரை கூறினார்கள். 60லும் ஆசை அடங்காமல் மறுமணம் செய்யக்கூடிய பெரிய மனிதர்கள் நாட்டில் பல பேர் இருக்கிறார்கள்.
ஆனால் திருமணமாகியும் கன்னிகளியாய் என்னுடைய மனக்குமுறல்கள் யாருக்குமே புரியவில்லை. என்னுடைய கணவன் என்னுடைய காலில் விழுந்து அழுதான். என்னுடைய நிலையை வெளியே சொல்லிவிடாதே, என்னை விவாகரத்தும் செய்து விடாதே, என்னுடைய மானமே போய்விடும். உன்னுடைய விருப்பப்படி நீ யாரிடம் வேண்டுமானாலும் சென்று அனுபவி, நான் எதையும் கண்டுகொள்ள மாட்டேன். உனக்கு யார் மூலமாக குழந்தை பிறந்தாலும் நானே அதற்கு தந்தை என்று சொல்லிக்கொள்கிறேன் என்றான். காதில் ஈயம் கொட்டியது போல் இருந்தது. கட்டிய கணவனிடமிருந்து எந்த ஒரு பெண்ணும் கேட்கக்கூடாத அந்த சொற்கள் என்னை வதைத்தது. ஊருக்கு நல்லவளாக வெளிவேடம் போடவா அல்லது உணர்ச்சிகளுக்கு மதிப்பளித்து விவாகரத்து நாடவா? என்னுடைய மனதில் பெரும் போராட்டம். இறுதியில் என்னுடைய உணர்ச்சிகளே வென்றது. ஆண்மையற்ற ஒருவனுக்காக என்னுடைய ஆசைகளை துறக்க நான் தயாரில்லை. கணவன் வீட்டை விட்டு வெளியேறினேன். பிறந்த வீட்டிலும் என்னை ஏற்கவில்லை. தோழிகள் உதவியுடன் மகளிர் விடுதியில் சேர்ந்தேன். ஒரு நல்ல வேலையும் தேடிக்கொண்டேன். விவாகரத்து வழக்கும் தொடர்ந்தேன். கணவன் வீட்டில் என் மீதே பழி சுமத்தினார்கள். நான் கள்ளத்தொடர்பு வைத்திருக்கிறேன், அதனால்தான் விவாகரத்து கேட்கிறேன் என்றெல்லாம் கதை கட்டினார்கள். நீதிமன்றத்தில் நான் போராடி மருத்துவ பரிசோதனைக்கு ஏற்பாடு செய்தேன். அப்போது உண்மை வெட்ட வெளிச்சமாகியது. 3 ஆண்டுகள் போராட்டத்துக்கு பிறகு விவாகரத்து கிடைத்தது. புதிதாக பிறந்தது போன்ற மகிழ்ச்சி என்னுடைய உள்ளத்தில் பொங்கியது. வயது 35 நெருங்கியிருந்தாலும் நான் இன்னமும் கன்னிதான். கணவனை பிரிந்தவள், உடலுறவுக்காக ஏங்குபவள் என எண்ணி ஆண்கள் கூட்டம் என்மேல் வலை வீச தொடங்கியது. அவர்கள் என்னுடன் மஞ்சத்தை பகிர விரும்பினார்களே தவிர மனைவியாக்கி கொள்ள விரும்பவில்லை. கெட்ட எண்ணங்களுடன் என்னை அணுகியவர்களை பார்வையாலேயே சுட்டெரித்தேன். எனக்கும் ஆசையுண்டு, காம உணர்ச்சியுண்டு. அதை கணவனுடன் தான் பகிர விரும்புகிறேன். ஆணினத்தை நான் வெறுத்துவிடவில்லை. எனக்கு நம்பிக்கையுண்டு. என்னுடைய ஆசைக்கேற்ற என்னுடைய உணர்ச்சிகளை திருப்திப்படுத்த ஒருவன் வந்து என்னை மணப்பான் என்று. அதுவரை தோழிகளுடன் அந்தரங்க விஷயங்கள் பேசுவதிலும் வலைதளங்கள் மூலமும் திருப்தி அடைந்து கொள்வேன். என்னை விமர்சிப்பவர்கள் தயவுசெய்து ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். பெண்கள் உயிரற்ற ஜடமல்ல, உணர்ச்சிகள் நிறைந்த ஜீவன். இந்த கதையை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.